Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. ஏன்னா இந்த அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம்னு பாபா சொல்லியிருக்கார். அந்த புண்ணியங்கள் நமக்கு சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் நான்கு அற்புதங்கள். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா காரைக்காலை சேர்ந்த சகோதரி மல்லிகா அவர்களுக்கு ஓடும் ரயிலில் பிரமாதமான அற்புதம். பாபாவை பொறுத்த வரைக்கும் ஓடும் ரயிலாக இருந்தான்னா, பறக்கும் விமானமாக இருந்தான்னா அவருக்கு எல்லாம் ஒன்று தான். ஓடும் ரயிலில் அற்புதமான ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி சகோதரியை சந்தோஷ கடலில் ஆழ்த்தியிருக்கிறார் பாபா. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து இந்தியா போஸ்டில் பணியாற்றும் ஒரு அன்பு சகோதரிக்கு மாமியாருக்கு திடீர்னு உடல்நலக் குறைவு, பெரிய தொகை சொல்கிறாங்க மருத்துவமனையில். ஆனால் பாபா புரிந்த அற்புதம் என்ன? அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி உமா அவர்களுக்கு, சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை. இந்த சோதனையிலேருந்து நம்ம வெளில எப்படி வரப்போகிறோம்லாம் சகோதரி யோசிக்கிறாங்க. பாபா அற்புதமாக வெளிவர வைத்தார். அது மட்டுமல்ல, சகோதரி ஒரு விருப்பத்தை பாபாட்ட சொன்னாங்க. எனக்கு ஒரு விளக்கு வேணும் பாபான்னு கேட்டாங்க. அவர் எப்படி விளக்காக வந்தார்னு பாருங்கள், பிரமாதப்படுத்தியிருக்கார். இந்த மூன்று அற்புதங்களும் பிரமாதம்னா, நான்காவது அற்புதம் நிறைய பேர் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் கேள்விக்கு ஒரு மிகப்பெரிய விடையை கொடுத்திருக்கிறார் பாபா. பாபா தேடி வந்தால் என்ன அற்புதம் நடக்கும்? அவர் நம்மிடம் இருந்தால் என்ன அற்புதம் நடக்கும்? சில பேர் வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. பாபா வச்சுக்காதீங்க, வீட்டில் பிரச்சனை வந்துடும், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அவர்களுக்காகவே இந்த அற்புதம். அது போன்ற எண்ணம் கொண்ட அத்துணை நண்பர்களுக்காகத்தான் இந்த அற்புதத்தை பாபா சொல்ல வைத்திருக்கிறார். சகோதரி பிரியா அவர்கள், சென்னையைச் சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு பாபா தேடி வந்தார். அற்புதம், பிரமாதமான அற்புதம் நிகழ்த்தி காட்டினார். மிகப்பெரிய ஆபத்திலிருந்து சகோதரியை காப்பாற்றினார். இதெல்லாம் நடக்கும் எப்படின்னு கேட்டால் பாபாவை நம்பணும், அதுதான். வாங்க இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் பண்ணுவோம். இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து குழந்தைங்களுக்கெல்லாம் எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்கு. சாய் மகிமா அற்புதமாக ஒரு லக்ஷ்மி ஹயகிரிவர் ஹோமம் பண்ணாங்க. இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணிட்டுருக்கீங்க பாருங்கள், இந்த காட்சிகள் தான். குட்டி குட்டி பசங்க அந்த பாடசாலையில் அவர்களை வைத்து ஒரு அற்புதமான ஹோமம் பண்ணாங்க. இந்த ஹோமத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. பாபா உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கட்டும்.
அடுத்து அடுத்து நிறைய சகோதரிகள் எங்கிட்ட கேட்டுட்ருக்கிற ஒரு விஷயம், அண்ணா இரநூறாவது எபிசோடு வரப்போது பரிசுகள் இருக்கிறதா? நிச்சயமாக இருக்குது. அதெல்லாம் இனிஷியேட் பண்ணிட்டாங்க சகோதரிகள். நிறைய சகோதரிகள் எங்கிட்ட ஃபோன் பண்ணி, அண்ணா இரநூறு எபிசோடுக்கு பரிசு கொடுக்குறீங்கன்னு முடிவு பண்ணிங்கன்னா நான் இந்த பரிசு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரிகள் எங்கிட்ட டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நிச்சயமாக பரிசுகள் இருக்கிறது. தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு வாங்க. அடுத்த ரெண்டு எபிசோடில் அந்த அனௌன்ஸ்மெண்ட் நான் கொடுக்குறேன் நான் அது. வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் காரைக்காலை சேர்ந்த சகோதரி மல்லிகா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். ஓடும் ரயிலில் பாபா புரிந்த ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரி கேரளாவிலிருந்து சென்னைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. சகோதரி தீவிரமான பாபாவின் பக்தர். கணவர் ஒரு கட்டத்தில் கோபமாய் நீ பாபா பைத்தியமான்னு கேட்டிருக்கார். உண்மை, பிரமாதம் அது. பைத்தியமான்னு கேட்டால் தான் தப்பு, பாபா பைத்தியமான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லலாம் நம்மளாம். ஏன்னா பாபா மீது பைத்தியமாக இருப்பது ஒரு மிகப்பெரிய புண்ணியம் நமக்கெல்லாம், இல்லைங்களா? சகோதரி கேரளாவிலேருந்து சென்னைக்கு வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். ஒரு பை வச்சுருப்பாங்க சகோதரி. அந்த பையில் தான் mobile phone, credit card, cash எல்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு அவசர தேவைக்காக ஒரு மிகப்பெரிய தொகையும் ட்ராப் பண்ணி அந்த பேக் உள்ளே இருக்குது. ஒரு சின்ன பர்ஸில் ஒரு சிறிய தொகை போட்டு அதுவும் இருக்குது. அப்படியே ட்ரெயின் போயிட்டே இருக்குது. ட்ரெயின் ஃபுல்லாக இருக்குது. நிறைய இந்த வேளாங்கண்ணி பக்தர்கள் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க எல்லாரும். ஸோ சகோதரி என்ன சொல்கிறாங்க, இத்தனை பேர் இருக்கும்போது நம்ம தைரியமாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரவு மாத்திரையை போட்டுக்கிட்டாங்க, படுத்து தூங்கிட்டாங்க. காலையில் எழுந்தார்கள். ஒரு நாலு அஞ்சு மணி இருக்கும் எழுந்தாங்க. எழுந்து பாத்ரூம் போயிட்டு வந்தாங்க. பார்த்தாங்க, பர்ஸ் இருந்தது, பேக் இருந்தது அங்கே. இப்போ தூங்கிட்டாங்க. ஆறு மணிக்கு தான் ஞாபகம் வந்தது, ஆகா நம்ம தைராய்டு மாத்திரை போடணுமேன்னு சொல்லி டக்குன்னு எந்திரிச்சு பேக் கை வைக்கிறாங்க, பேக்கை காணும். சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயையோன்னாங்க. கணவர் எழுந்திச்சிட்டார். என்னம்மான்னார். பேக்கை காணுங்க. என்ன என்னம்மா சொல்கிற, அதில் தானம்மா எல்லாம் இருக்குது, உன்னுடைய மொபைல் ஃபோன் இருக்குது, பணம் அதில் இருக்குது, எல்லாம் இருக்கேம்மா அப்படின்னாரு. சகோதரி வந்து ஒரு மிகப்பெரிய பதற்றத்துக்கு ஆளாயிட்டாங்க. நேர பாபாவின் பாதங்கள் தான். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சேன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கணவர் பதட்டமாக இருக்கார். அப்போ தான் அந்த டிடி வந்தார். அவர்கிட்ட சொன்னாங்க, ஒரு நிமிஷம் இருங்க, போலீஸ் வராங்க, அவங்கள்ட்ட சொல்லுவோம் நம்ம. போலீஸ்கிட்ட சொன்னாங்க. இவங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இந்த பேக் எங்கே இருந்தது, எத்தனை மணிக்கு, நீங்கள் எத்தனை மணிக்கு பார்த்தீங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கிராஸ் பண்ணி போகிறார். இந்த கான்வர்சேஷன் நின்று கேட்டவர், பேக்குங்களா, லேடிஸ் பேக் தானே, ஒரு ரெண்டு கோச் தள்ளி வாஷ் பேஷனில் ஒரு பேக் இருக்குது, உங்களை தானே போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டே இருந்துட்டார்.
சகோதரியின் கணவரும் அந்த போலீஸ்காரரும் கடகடன்னு ஓடுறாங்க. போய் பார்த்தா பேக் அங்கே இருக்குது. எடுத்துகிட்டு வந்து பார்க்குறாங்க, எல்லா பொருளும் அப்படியே இருக்குது. அந்த சின்ன பர்ஸில் ஒரு சிறிய தொகை வச்சுருந்தாங்க பாருங்கள், அதை மட்டும் காணும். சரி, அது போனால் போயிட்டு போட்டோம். உடனே சகோதரி பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். பாபா, இப்போ தான் நான் வந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சேன் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும், இந்த பொருளை தேடி எனக்கு பெற்று கொடுங்கள்னு சொல்லி நீங்கள் உடனே பண்ணி கொடுத்துட்டீங்க பாபா. கணவர்கிட்ட உடனே சொன்னாங்க, நான் உடனே ஷீரடி போகணும், என்னை கூட்டிகிட்டு போங்க நீங்கள். கணவரும் அற்புதமாக ஷீரடி கூப்பிட்டு போயிட்டு வந்தார்னா பாபா ஒரு மிகப்பெரிய அற்புதம் புரிந்தார். ஓடும் ரயிலில் தொலைந்த பொருளை பிரமாதமாக கண்டுபிடிச்சி கொடுத்தார். நான் எனக்கு பத்தாவது நிமிடத்தில் கண்டுபிடிச்சி கொடுத்தார். நான் அந்த மந்திரம் சேன் பண்ண ஆரம்பித்த உடனே கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாரு. இந்த நம்பிக்கை தான் வேணும். சகோதரி பதறினாங்க. பதறினாலும் அந்த இக்கட்டில் சொல்ல வேண்டிய மந்திரம் உடனே ஞாபகம் வந்தது பாருங்கள், அதுதான் பியூட்டி. அங்கே பிரமாதப்படுத்திட்டார் பாபா. இந்த சகோதரிக்கு ஓடும் ரயிலில் கண்டுபிடித்து கொடுத்தார்னா அடுத்த சகோதரிக்கு ஒரு அற்புதமான அற்புதம். மாமியார் கீழே விழுந்துட்டாங்க. சகோதரி இந்தியா போஸ்டில் ஒர்க் பண்ணுறாங்க. முதல்ல அதை சொல்லணும். சகோதரி எனக்கு முதல்ல நன்றி சொன்னாங்க. ஆனால் நான் ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணும் கோபுரம் டிவிக்கு. நாங்கள் ஏமா அப்படின்னா, இல்லை நீங்கள் ஒரு இருபது முப்பது எபிசோடுக்கு முன்னாடி நீங்கள் எங்களுக்கு thanks பண்ணீங்க இந்தியா போஸ்ட்டுக்கு. ஏன்னா நீங்கள் அனுப்புகிற அத்தனையுமே இந்தியா போஸ்ட் மூலம் தான் அனுப்புகிறதா சொன்னீங்க. பர்ஃபெக்டாக பண்ணுறோன்றதையும் சொன்னீங்க. நான் அங்கே தான் ஒர்க் பண்ணுறேன், அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன். நாங்கள் உண்மை, நம்ம எல்லாமே இந்தியா போஸ்ட் மூலம் தான் அனுப்புகிறோம். அற்புதமாக டெலிவரி ஆகுது எல்லாருக்கும். எந்த அந்த கார்னர், கன்னியாகுமரி கார்னராக இருந்தாலும் சரி, காஷ்மீர் கார்னராக இருந்தாலும் சரி, அற்புதமான டெலிவரி இந்தியா போஸ்ட். அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி மீண்டும் சொல்கிறேன். இப்போ சகோதரியின் அற்புதத்துக்கு வருவோம். சகோதரி இடிஞ்சு போயிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாமியார் கீழே விழுந்துட்டாங்க. முதுகு தண்டு வடத்தில் அடிபட்டுருச்சு. தூக்கிட்டு உடனே பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஆப்ரேஷன் தான் பண்ணுங்க, மூணு லட்ச ரூபா ஆகும். சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டுது. அவ்வளோ தொகைக்கு நம்ம எங்கே போகிறது? நேராக பாபாட்ட தான் போனாங்க. பாபா, இவ்வளோ பெரிய தொகையெல்லாம் எங்களுக்கு கஷ்டம், நீங்கள் ஏதாவது பண்ணுங்க, மாமியாரும் குணமாகணும், எங்களுக்கு பணமும் செலவாகக்கூடாது அப்படின்னு சொல்லி சகோதரி வேண்டிக்கிறாங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், ஸ்தவன மஞ்சரி எல்லாம் படிக்கிறேன் நான். என் நண்பர் இது வரைக்கும் அவர் பேசி ரொம்ப நாளாச்சு, அவர் ஃபோன் பண்ணுறார். அவர்கிட்ட டீட்டெயில் சொன்னேன், இந்த மாதிரி மாமியார் கீழே வந்துட்டாங்கன்னு. ஏன் அதை பற்றி கவலைப்படுறீங்க நீங்கள்? நமக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்கார், ஃபஸ்ட் கிளாஸாக ஃபிசியோலே சரி பண்ணி விட்டுறார், தேவைப்பட்டால் தான் ஆப்ரேஷன்லாம் பண்ணுவார், அவரும் ஆர்த்தோ டாக்டர் தான், நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னார். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதி பிறந்தது.
மாமியாரை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. போனால் அண்ணா அங்கே பாபா தான் உட்காந்துருக்காருண்ணா. நான் சத்தியண்ணா, அது எப்படி நான் ஸ்தவன மஞ்சரியும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் நான் சொல்ல ஆரம்பித்த உடனே எப்போவுமே பேசாத ஒரு நண்பர் பேசுகிறாரு, இந்த டாக்டரோட நம்பர் கொடுக்குறாருன்னா அது பாபா தான் இருக்கும்னு நினச்சேன். உண்மை, அங்கே பாபா தான் உட்காந்துருந்தார். எவ்வளோ தன்மையாக பேசுகிறாருன்னா, அவ்வளோ சூப்பராக பேசுகிறாரு. எல்லாம் பேசிட்டு இது ஃபிசியோ போதும், இதுக்கு ஆப்ரேஷன்லாம் வேண்டாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னாரு. அவர் சொன்னது போலவே அற்புதமாக குணமாக்கி கொடுத்துட்டாருன்னா அது பாபாவால் மட்டும்தான் முடியும். இந்த ஸ்லோகங்களும் ஸ்தவன மஞ்சரியும் எனக்கு ஒரு அற்புதமான டாக்டரை காட்டி கொடுத்தது. பாபா அதுதான் பண்ணுவார், நல்ல வழி காட்டுவார், நல்ல அற்புதங்களை செய்வார். இதெல்லாம் எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா அவரை நம்பணும். அவரை நம்பி நம்ம பிரார்த்தனைகளை செய்யும்போது அந்த பிரார்த்தனைகளுக்கு பதில் கொடுப்பார் பாபா. எந்த இக்கட்டில் இருந்தாலும் பாபாவை நம்ப வேண்டும். அப்படி ஒரு சகோதரிக்கு பிரமாதமாக ஹெல்ப் பண்ணார். அமெரிக்காவில் வசிக்கும் சகோதரி உமா அவர்கள். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை. அந்த சோதனை என்னன்னு கேட்டிங்கன்னா, சகோதரி அங்கே யூஎஸ் சிட்டிசன் ஆகிட்டாங்க. சகோதரிக்கு அங்கே கோர்ட்லேருந்து சம்மன் வருது சகோதரிக்கு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் கேஸ் நடக்கும்போது பப்ளிக்கை ஜூரியாக போடுவாங்களாம். உங்களை செலக்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் கோர்ட்டுக்கு வாங்க. சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ, இது நமக்கு பழக்கமே இல்லையே, கோர்ட் வாசல்லாம் மீச்சதே இல்லையே, நம்ம இப்படி ஒரு இக்கட்டான சூழலில் மட்டுமே நேர பாபா தான். பாபா என்னை காப்பாற்றுங்க பாபா, இதுலேருந்து எடா கூடமாக சிக்கிட்டேன் போல் இருக்கு நான், எனக்கு இந்த ஊர் சட்டத்திட்டமும் எதுவும் தெரியாது, எனக்கு என்னை ஜூரியாக போட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் பாபா, அதுவும் இல்லாமல் டெய்லி கோர்ட்டுக்காரு போகணும், இவ்வளோ விஷயம் இருக்குது பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை செய்தார்கள். அடுத்த நாள் போனோம் கோர்ட்டுக்கு. பார்த்தா குழந்தைக்கு ஜுரம் வந்துருச்சு. சரி, இதே காரணம் காமிச்சு நிப்பாட்டலாமான்னு பார்த்தா அப்படிலாம் முடியாதான், போயே ஆகணுமா. சரி, குழந்தைக்கு மாத்திரைலாம் கொடுத்துட்டு குழந்தைய தூங்க வச்சுட்டு சகோதரி கிளம்பி கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டுக்கு போனால் அங்கே ஜே ஜே ஜேன்னு இருக்குது, எல்லா மக்களும் வந்திருக்காங்க, பொதுமக்கள்லாம். ஒவ்வொருத்தருக்கும் குரூப் நம்பர் கொடுக்குறாங்க. சகோதரிக்கு கிடைத்த நம்பர் குரூப் நம்பர் ஒன். சகோதரிக்கு வயிற்றுல புளியை கரைச்சிருச்சு. ஐயோ, நம்ம ஃபஸ்ட்டு குரூப்லேயே போட்டுட்டாங்களே, நம்மளை செலக்ட் பண்ணாங்கன்னா இன்னைக்கு கேஸ்லேருந்தே உட்கார வச்சுருவாங்களே நினச்சாங்க. இப்போ இந்த குரூப்பில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க. இந்த ஐம்பது பேர்லேருந்து பத்து பேர் தான் செலக்ட் பண்ணுவாங்களாம். இவங்க சகோதரி சேன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஷிரடி பிரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம். பாபா நான் ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்னை காப்பாற்றுங்க பாபா இங்கேருந்து.
ஃபுல்லாக சாண்டிங் போயிட்டே இருக்குது. இப்போ அவர் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணுறார் ஜட்ஜு. எல்லாம் இதை என்ன, நீங்கள் என்ன, நீங்கள் எங்கே எங்கே ஒர்க் பண்ணுறீங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க, நாங்கள் இப்போ செலக்ட் பண்ண நம்பர்ஸ்லாம் சொல்ல போகிறோம், அவங்க மட்டும் இருந்தால் போதும், மீதி எல்லோரும் வீட்டுக்கு போகலாம். சகோதரிக்கு என்னென்னா நம்ம நம்பர் வந்துடக்கூடாதுன்னு சாண்டிங் போதும் வேண்டிக்கிட்டே இருக்காங்க. எல்லா நம்பரும் சொல்லி முடிச்சிட்டாங்க, சகோதரி நம்பர் வரல. சகோதரி பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய கும்பிடு போட்டு ஒரு நன்றி சொன்னாங்க. நேராக வீட்டுக்கு ஓடினாங்க. மீண்டும் தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் குழந்தைக்காக ஜுரத்துக்காக. அற்புதமாக ஜுரம் சரியாக போச்சுன்னா, எப்பேற்பட்ட இக்கட்டாக இருந்தாலும் நம்மை காப்பாற்றுவார் பாபான்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம்னா. அடுத்து எனக்கு பாபா ஒரு அற்புதமான பரிசாக வந்தார்னா என்கிட்ட நான் நினச்சி கூட பார்க்க முடியாத உருவத்தில் என்னிடம் பாபா வந்தார்னாங்க. என்னடா அது இவ்வளோ பெரிய பீடிகை சொல்கிறாங்களேன்னு பார்த்தேன். சகோதரிக்கு விளக்கு வேணுமா, விளக்கில் ஒரு சின்ன ஓட்டை இருக்குன்னா எண்ணெய் ஒழுகிட்டே இருக்குது. எனக்கு மனசு கஷ்டமாகவே இருந்தது. இந்தியாவுக்கு வர வேண்டிய வேலை இருந்தது. சரிங்க மீனாட்சி அம்மன் கோயிலில் வாங்கிடலான்னு பார்த்தேன் மதுரையில். பார்த்தா அங்கேயும் நான் வாங்கலை. மீண்டும் யூஎஸ் போயிட்டேன். போச்சுரா இந்தியாவுக்கு போய் விளக்கு வாங்காமல் விட்டோமேன்னு சொன்னேன். அப்புறம் அங்கே அமெரிக்காவில் சோமசுந்தரேஸ்வரர் ஆலயம் இருக்கான், அங்கே போயிருக்காங்க சகோதரி ஒரு பௌர்ணமி அன்னைக்கு. போனால் வெளியில் விளக்கெல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த மேனேஜர்கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன விளக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கீங்க, சேல் பண்ணுறோமா அப்படின்ட்டு இருக்காங்க. அமெரிக்காவில் இதெல்லாம் கிடையவே கிடையாதுன்னு அந்த மாதிரி விளக்கெல்லாம் விற்க மாட்டாங்க. பார்த்தா அற்புதமாக சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வாங்கிக்கலாமான்னு கேட்டேன். தாராளமாக வாங்கிக்கோங்க, என்ன அமௌண்ட்டுன்னு சொல்லி கொடுத்து வாங்கிக்கோங்க. நான் பார்க்குறேன், எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. நான் நீங்கள் இந்த விளக்கப்போ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி அனுப்புனாங்க. பாருங்கள் இந்த விளக்கு பாருங்கள், ஜம்முன்னு பாபா விளக்கே. அப்போ பாபா எதற்காக இந்தியாவில் வாங்க விடலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளக்குனாக நான் உன் வீட்டுக்கு வரணும், அதற்காக நீ அங்கே வாங்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணார். ஜம்முன்னு அந்த விளக்கு வந்துருச்சுன்னா நான் இப்போ இந்த விளக்கில் தான் நான் விளக்கேற்றிக்கிட்டு இருக்கேன் வீட்டில். எனக்கு அவ்வளோ சந்தோஷம்னா பாபா வந்த பிறகு எனக்கு பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னாங்க. அதுதான் உண்மை. பாபா நமக்கு எந்த வடிவத்தில் நம் வீட்டுக்கு வருவார்னு தெரியாது. இப்போ சகோதரிக்கு விளக்காக வந்தார், பல ரூபங்களில் எல்லார் வீட்டுக்கும் வருவார் இல்லைங்களா? இப்படி பாபா தேடி வந்தால் நமக்கு பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சில பேர் என்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய சகோதரிகள் என்கிட்ட விளக்கம் கேட்பாங்க, அண்ணா எங்கள் வீட்டில் பிரச்சனை காரணமே பாபான்னு சொல்கிறாரு, நான் எங்கள் எதிர் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, பக்கத்து வீட்டுக்காரர் சொல்கிறாரு, மாடி வீட்டுக்காரர் சொல்கிறாரு, இதே தான். ஆனால் பாபா தேடி வந்தால் என்ன நன்மை? அதுதான் இப்போ நாலாவது அற்புதம். இந்த மூன்று அற்புதங்களும் பிரமாதம்னு பார்த்தீங்கன்னா, நாலாவது அற்புதம் சிலிர்க்க வைக்கும் அற்புதம். நம்மை தேடி பாபா வருகிறார் என்றால் நம்மை காப்பதற்காகத்தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காகவே ஒரு அற்புதம் நமக்கு. இந்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஞாயிற்றுக்கிழமை அற்புதமாக நடைபெற்ற துனி பூஜையின் தரிசனம். இந்த முறை துனி பூஜை எங்கே நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஈசிஆரில் இருக்கும் அக்கறை, அங்கே ஒரு அற்புதமான பாலசாய் பாபா ஆலயம் இருக்குது. குருஜி அங்கே போயிருக்காரு. அங்கே வச்சு பிரமாதமாக துணி பூஜையை பண்ணியிருக்காரு. அந்த துணி பூஜையை தரிசனம் பாருங்கள். இந்த துணி பூஜை ஸ்பெசிஃபிக்காக ரோக நிவாரணத்துக்காகவே பண்ணியிருக்கோம். ரோகங்கள் தீர்வதற்கு ஏன் நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறது அதுதான். ஆனால் என் ரோகம் தீரணும், என்னுடைய நோய் தீரணும், அதற்காகவே ஒரு ஸ்பெஷல் துணி பூஜை குருஜி பண்ணியிருக்காரு. அந்த துணி பூஜையின் தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். துணி பூஜை தரிசனம் முடிந்த பிறகு இந்த பிரமாதமான அற்புதத்தை தரிசனம் செய்வோம்.
சாயி பக்தர்கள் அனைவர்கள் அனைவருக்கும் வியாதி இல்லாமல் இருக்க வேண்டும். வியாதியில் இருப்பவர்கள் அதிசீக்கிரமேவ குணமாக வேண்டி இன்றைய தினம் சிறப்பு பூஜை. சிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாயிநாதர் தரிசனம். ஆரோக்கியவல்லபாத வித்மஹே வைத்தியநாதாய தீமஹே தன்னோ தன்வந்திரி பிரச்சோதயாத். மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமோ நமஹ. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமோ நமஹ. ஆரோக்கியவல்லபாய வித்மஹே வைத்தியநாதாய தீமஹே தன்னோ தன்வந்திரி பிரச்சோதயாத். ஆரோக்கியவல்லபாய வித்மஹே வைத்தியநாதாய தீமஹே தன்னோ தன்வந்திரி பிரச்சோதயாத். சிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் சிரடி சாயிநாதர் தரிசனம். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத குரு தேவதாபியான் நமஹ. ஸ்ரீ Gopuram Tv சாயி பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேமதைர்ய வித்யவதி ஆதுலாரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவர்தேர்த்தம் அரோக திலகாத்திரகாசித்யர்த்தம் தனதானிய சச்சந்தான சகல சௌபாக்கியகாசித்யர்த்தம் தேகாரோக்கியதா மனசந்தோஷ சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாத பல சித்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் கர்ம பித்ருசாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் கண் திருஷ்டி தோஷ நிவர்த்தி பிராப்தியர்த்தம் சச்சிதானந்த சத்குரு சாயிநாத குருவே நமோ நமஹ. ஓம் காம் சாயிநாதாய நமஹ. ஓம் லக்ஷ்மீநாராயணாத நமஹ. ஓம் கிருஷ்ணராம சிவமாருத்யாதரூபாத நமக. ஓம் ஜெயசாயினே நமஹ. ஓம் கோதாவரி தரசடிவாதினே நமஹ. ஓம் பக்தஹிருதாரதாய நமக. ஓம் சர்வஹிருத்வாசினே நமஹ. ஓம் பூதாவாசாத நமஹ. ஓம் பூத பவிஷ்யத்பவர்ஜிதாத நமஹ. ஓம் காலாதீதாத நமஹ.
காலாய நம, காலகாலாய நம, காலதர்பதமனாய நம, சாமர்த்தியாய நம, ஜீவாதாராய நம, பக்தாவந்தோர்தாய நம, அன்னவஸ்துதாய நம, தனமாங்கல்யபிரதாய நம, ஸ்தோத்திரமித்ரகல்பிதாய நம, ஆபதபாந்தவாய நம, முக்தே முக்திதரகாபதபரகதாய நம, சேதுபந்தனாய நம, சச்சிதானந்தே நமः.
காலாத நமஹ. ஓம் காலகாலாத நமஹ. மிருத்யுஞ்சயாத நமஹ. மர்த்தியாவயப்பிரதாத நமஹ. சர்வாதாராத நமஹ. பக்தாவனபிரதிங்காத நமஹ. ஆரோக்கியக்ஷேமதாத நமஹ. முக்திசித்திதாத நமஹ. லோகேశமஹாத நமக. மார்க்கபந்தவே நமஹ. பிரியாத நமஹ. அந்தர்யாமினே நமஹ. அனந்தாத நமக.
பரம்பிரதாய நமः.
பரமேஸ்வராத நமக.
பரபிராமணே நமः.
பரமாத்மனே நமக.
ஞானஸ்வரூபிணே நமः.
ஜெகதபத்ரே நமஹ.
பகதானாமாகமஹாய நமः.
பக்தவயப்பிரதாத நமஹ.
பகவான் பக்தாவசவதாய நமः.
சரணாகதவத்சலாத நமஹ.
பக்தி
ஆனந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி சாயிநாத் மகாராஜ் கி சாயிநாத் மகாராஜ் கி
ஜெய். ஜெய். ஜெய்.
ஓம் ஸ்ரீனிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரசோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி
ஜெய்.
ஓம் ராஜாதிராஜாய பிரதேகதாகினே மம வயம் வைஹி சிரவணாய குருமஹே சமேகாமம் காமகாமாஜமக்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது வேராஜ வை சிரவணாய மகாராஜாய நமः. ஸ்ரீனிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரசோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத குருவே நமः. பஞ்சமுகாதி ஆராதன தீபம் தரிசயாமி. சாயிநாத் மகாராஜ் கி ஜெய்.
அற்புதமான தரிசனம், துணியின் தரிசனம், கோடி புண்ணியம் நமக்கு. பாபா எல்லா ரோகங்களையும் தீர்த்து வைக்கட்டும். பாபாவின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வாங்க இப்போ இந்த அடுத்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். பாபா நம்மை தேடி வந்தால், நம் வீட்டில் பாபா இருந்தால் எவ்வளவு பாதுகாப்புன்றதுக்கு தான் இந்த அற்புதத்தை பாபா சொல்ல வைத்திருக்கிறார். சென்னையைச் சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதம் செய்து ஒரு பெரிய விபத்திலிருந்து சகோதரியை காப்பாற்றியிருக்கிறார். அதுதான் தரிசனம் பண்ண போகிறோம். சகோதரி சென்னையில் வசிக்கிறாங்க. சகோதரி பாபாவின் பக்தர் தான். ஆனால் தீவிரமான பக்தரான்னு கேட்டால் இல்லை. அது எப்போன்னு கேட்டிங்கன்னா இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னால் வரைக்கும். அதன் பிறகு சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர். எந்த சம்பவம்னு கேட்டிங்கன்னா சச்சரிதம் படிக்கிற வரைக்கும். சச்சரிதம் சகோதரி வாங்கிட்டாங்க, தொடக்கூட இல்லை. ரெண்டு வருஷம் வீட்டில் அப்படியே இருக்குது. சகோதரிக்கு என்ன நினைப்புன்னு கேட்டிங்கன்னா, இது பாபாவோட பயோகிராஃபி போல் இருக்குது. பாபா இப்படி பிறந்தார், இப்படி வளர்ந்தார், இப்படி இருப்பார், அப்படி இருப்பார், இந்த மன்னர் காலத்து பயோகிராஃபி இருப்பாருங்க, அந்த மாதிரி நினச்சிட்டாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் பாபா சச்சரிதத்தை படிப்பதற்கு ஆசீர்வாதம் கொடுத்தார். எதற்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, அவர் ஆசீர்வாதம் இல்லைன்னா நம்ம சச்சரிதம் தொட முடியாது. சச்சரிதத்தை எடுக்கிறாங்க, சகோதரியால் கீழே வைக்க முடியல ச சச்சரிதத்தை. பிரமாதம். சகோதரி கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. ஓ, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கும்போது பாபா மெசேஜாக உள்ளே வர்றார். நிறையா மெசேஜ் கொடுக்குறார் சகோதரிக்கு. கோபுரம் டிவியும் காமிச்சார். நான் அப்போ தான் நான் அப்போ தான் கோபுரம் டிவி பார்க்க ஆரம்பித்தேன். உங்களுடைய அற்புதங்கள் நிகழ்ச்சி பார்க்க ஆரம்பித்தேன். சச்சரிதம் முடிந்தது. அதன் பிறகு பாபாவின் அற்புதங்கள் ஃபுல்லாக நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை வந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பாபாவுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கணும். நான் இரண்டு முறை முயற்சி செய்தேன்.
ரெண்டு முறையும் பாபா எனக்கு என்னுடைய வஸ்திரத்தை அணிந்து கொள்ளவில்லை. ஆனால் இரண்டாவது முறை நான் அனுப்பிய வஸ்திரத்துக்கு பாபாவின் ஆலயத்திலிருந்து ஒரு பரிசு எனக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. பிரசாதம் அப்படின்னு வந்தது. அதில் என்ன இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், பாபாவின் விக்கிரகம். இந்த விக்கிரகம் இருந்தது. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. நான் எதிர்பார்த்தது பாபாட்டேருந்து ஒரு ஃபோட்டோ தான். ஆனால் விக்கிரகமாகவே வந்து எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். சரி, பாபா விக்கிரகமாக வந்துட்டார் அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போதே என் மனசுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்துகிட்டே இருந்தது. என்கிட்ட தான் ஏற்கனவே ரெண்டு விக்கிரகம் இருக்குது, எதுக்கு பாபா நீங்கள் மூணாவதாக வந்தீங்க? இது கேட்கக்கூடாது, ஆனால் நான் கேட்டேன்னா நான் பாபாட்ட முன்னாடி பார்க்கும்போதெல்லாம் கேட்பேன், பாபா என்கிட்ட ஏற்கனவே ரெண்டு விக்கிரகம் இருக்கே பாபா, இப்போ நீங்கள் மூணாவதாக நீங்கள் ஸ்பெஷலாக வந்திருக்கீங்களே, எதற்காக? இதை நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் பாபாட்ட, எதற்காக? அதற்கு ஒரு மிகப்பெரிய விடையை கொடுத்தார் பாபா. அன்றைக்கி காலை வழக்கம் போல் விடிந்தது. சமையல் கட்டில் சமையல் நடந்துக்கிட்டு இருக்கு. ஹாலில் குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க, மாமியார் உட்காந்துருக்காங்க, சகோதரியும் சகோதரியின் சிஸ்டர்லாம் உள்ளே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு சிஸ்டர்லாம் கையை பிடிச்சி இவங்களை வெளியில் தள்ளுறாங்க. அவங்களும் வெளியில் ஓடி வராங்க. ஒரு மிகப்பெரிய சத்தம் கிச்சனில். என்னன்னு பார்த்தீங்கன்னா குக்கர் வெடிக்குது. அந்த குக்கரோட மூடி இவங்க மூஞ்சியை கிராஸ் பண்ணி போகுது. அப்படி அந்த சகோதரி வந்து இவங்களை தள்ளலைன்னா அந்த மூடி இவங்க மூஞ்சியை பதம் பார்த்துருக்கும். இவங்க வெளியில் வராங்க, அப்படியே அலறிட்டு வெளியில் ஓடி வராங்க. வந்த உடனே இவங்களுக்கு கிடைத்த தரிசனம் அந்த ஷீரடியிலேருந்து வந்த பாபா. பாபா உங்களை நான் டெய்லி கேட்டுக்கிட்டு இருப்பேன், எதற்காக வந்தீங்க எதற்காக வந்தீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் வந்தது இதுக்குத்தான், என்னை காப்பாற்றுவதற்குத்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சகோதரி பயந்த சுபாவம் உடையவர்கள், இப்போ கன்சீவ் ஆகியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய சத்தம் கேட்டால் எப்படி பயப்படுவாங்க இல்லைங்களா? ஆனால் ஒரு துளி பயம் எனக்கு வரலண்ணா. நான் அதற்கு காரணமாக நினைப்பது இந்த பாபா தான். அவர் வந்து எனக்கு பயத்தை போக்கினார், என்னை பெரிய விபத்திலிருந்து என்னை காப்பாற்றினார். இப்போ என்னுடைய ஸ்டவ்வை மட்டும் காட்டுறேன், மீதி எதையும் நான் காட்டல. அந்த ஸ்டவ் எப்படி சுக்குநூறாக போயிருக்குன்னு பாருங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த ஸ்டவ் நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க ஃபோட்டோ. பக்கத்து வீடு எதிர் வீடெல்லாம் ஓடி வந்துட்டாங்க எல்லாரும். என்னாச்சுங்க உங்கள் வீட்டில் பெரிய சத்தம் கேட்டது என்ன? இல்லை இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிடுச்சுங்க, ஒன்றும் இல்லைங்க. அதாவது யாருக்குமே எதுவுமே ஆகலைண்ணா. ஹாலில் குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க, மாமியார் இருக்காங்க, என் சிஸ்டர் என் கூட தான் இருந்தாங்க, நானும் கிச்சன் உள்ளே தான் இருந்தேன். எனக்கும் எந்த ஆபத்தும் இல்லை, என் சிஸ்டர்லாவுக்கும் ஒன்றும் இல்லை. ஒருவேளை குழந்தைங்க ரெண்டு பேர் உள்ளே வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் ஆயிருக்கும். அவங்களையும் அவர் வரவிடலை, மாமியாரையும் வரவிடலை. இப்படி என் குடும்பத்தையே காப்பதற்காகத்தான் பாபா வந்தார்.
உண்மை, சத்தியம், அதுதான் உண்மை. நம்மை தேடி பாபா வருகிறார் என்றால் நம்மை காப்பதற்காகத்தான். அவர் எந்த ரூபத்திலும் வருவார். அடுத்த எபிசோடில் பாருங்கள், ஒரு பிரமாதமான அற்புதத்தை நான் சொல்ல போகிறேன். அமெரிக்காவில் வசிக்கும் அன்பு சகோதரின் வீட்டுக்கு ஒரு பிரமாதமான ரூபத்தில் பாபா வந்தார். அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம் அடுத்த எபிசோடில். இப்போ இந்த எபிசோடில் ஒரு கன்க்ளூஷன் கொடுக்குறேன்னு சொன்னேன். என்ன, நிறைய சகோதரிகள் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் கேள்வி, என் வீட்டில் பாபா இருக்கிறனால தான் எனக்கு கஷ்டம் வருதான்? இல்லை, உனக்கு கஷ்டம் வருதுன்னு தெரிஞ்சு தான் வந்து உட்காந்துட்டார். உன் கஷ்டத்தில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அவர் வாங்கிக்கிறார். உன் கர்மாவில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அவர் வாங்கிக்கிறார். அஞ்சு பர்சன்ட் தான் நமக்கு கொடுக்குறார். அந்த அஞ்சு பர்சன்டே நம்மளால் தாங்க முடியல. ஏன்னா நம்ம கர்மாவை கழித்தாகணுன்றதுக்காக தான் அஞ்சு பர்சன்ட் நமக்கு, இல்லைங்களா? அப்படி ஒரு கருணை தெய்வம் அது. அந்த தவறான பிரபகண்டா பற்றி நம்ம கவலையும் இல்லை நமக்கு. அதெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டாம். பாபா நம்மோடு இருக்கிறார் என்றால் மிகப்பெரிய சக்தி, ஒரு சுப்ரீம் பவர் அவர். அவர் கூட இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. இந்த சம்சார சாகரத்தில் நம்ம படகுல போயிட்டு இருக்கும்போது நம்ம படகை ஓட்டிக்கொண்டு செல்வது பாபா. பயப்படவே வேண்டாம், ஜம்முன்னு ஓட்டிகிட்டு போவார். அருமையாக சாய் ஞானேஸ்வரில் சொல்கிறார் பாபா, உன் படகை இயக்குவது நான் தான்ங்கிறார். பிரமாதமாக இருக்கும் சாய் ஞானேஸ்வரி. வாய்ப்பு கிடைத்தால் படியுங்கள். அற்புதமான புத்தகம். இந்த நான்கு அற்புதங்கள் பார்த்தோம். சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் ஒன்று ஒன்றும். சகோதரிக்கு ஓடும் ரயிலில் அற்புதம், காரைக்கால் சகோதரிக்கு, மல்லிகா சகோதரிக்கு. அடுத்து அந்த இந்தியா போஸ்ட் சகோதரிக்கு எவ்வளோ பெரிய தொகை சொன்னாங்க ஹாஸ்பிட்டல் இல்லைங்களா? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக உனக்கு பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்தாரு பாருங்க. அதெல்லாம் பிரார்த்தனை தான் பலிக்கின்றது அதெல்லாம். அடுத்து உமா சகோதரிக்கு மிகப்பெரிய இக்கட்டிலிருந்து காப்பாற்றி ஒரு அற்புதம். அந்த சோதனையிலேருந்து அப்படியே பிரமாதமாக வெளில கொண்டு வர வச்சார். அடுத்து பிரியா சகோதரிக்கு மிகப்பெரிய அற்புதம். அவருக்கு வந்த ஆபத்திலிருந்து சகோதரியை காப்பாற்றி அற்புத மழை தான். அதற்குத்தான் பாபாவை நம்ப வேண்டும்னு சொல்கிறேன் நான். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்கின்ற ஒரு விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்கன்னு சொல்கிறேன். அதை பிடிச்சிக்கிட்டோன்னா நமக்கு வேறு பாதையோ வேறு மார்க்கமோ எதுவுமே தேவையில்லை. பாபாவை நம்புவோம், நலங்களை பெறுவோம். உண்மை, சத்தியம். அடுத்த எபிசோடில் இதே மாதிரி நான்கு சகோதரிகளுக்கு அற்புத மழை பிரமாதப்படுத்தியிருக்கார். நான் சொன்னேன் பாருங்கள், ஒரு சகோதரியின் வீட்டுக்கு வித்தியாசமான ரூபத்தில் வந்து ஆசீர்வாதம் அதை உணர்த்தி இருக்கிறார். பிரமாதம், அது வந்தது நான் தான் இல்லைங்களா? இதெல்லாம் நடத்தி காட்டுவார். என்ன பண்ணணும் தெரியுங்களா? பாபாவை நம்ப வேண்டும்.
பாபாவை நம்பி ஒரு பிரச்சனையை சொல்லும்போது அதை பிரமாதமாக சால்வ் பண்ணி வச்சிருவார். இப்போல்லாம் நம்ம எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி தான் முடிக்கிறோம். இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன், பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram Tv dot com. பக்தி பக்திமயம்.